இன்றைக்கி நாம் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ரசம் எப்படி வைக்கிறதுனா, ரசம்னா சாதாரணமாக வச்சிட்டோம்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. நம்ம கரெக்டாக பார்த்து பர்ஃபெக்டாக என்னென்ன சேர்க்கணுமோ அது மாதிரி சேர்த்து வச்சோம்னா இந்த ரசம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். Hi friends, welcome to my channel. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ரசம் வைக்க ரெடி பண்ணிக்கலாம். என்னென்ன நான் அதுக்கு சேர்க்குறேன்னா, அரை டேபிள் ஸ்பூன் மல்லி, அரை டேபிள் ஸ்பூன் மிளகு, அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 10 வெந்தயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக பூண்டு சேர்த்து அதையும் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாம் எப்போவுமே ரசத்துக்கு நுணுக்கும் போது மிளகு ஜீரகம் நுணுக்கிறது வந்து கொர கொரப்பாக தான் அடித்து எடுக்கணும். நம்ம நைஸாக அரைச்சிட்டோம்னா நல்லா இருக்காது. நான் ரசத்துக்கு வந்து 50 கிராம் புளி சேர்த்துருக்கேன். நல்லா ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். அந்த வெள்ளையாக இருக்கும்ல தக்காளியில், அதை நல்லா கட் பண்ணி எடுத்துருங்க. இல்லாட்டி மசிக்கவே முடியாது. மசிச்சா தான் நல்லாயிருக்கும் தக்காளி ரசத்துக்கு. அது கூடவே கொத்தமல்லி நல்லா நிறையாவே சேர்த்துக்கோங்க. எவ்வளோ பிடிக்குமோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் நிறையா தான் சேர்த்துருக்கேன். ரசத்துக்கு தேவையான மஞ்சள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அதுக்கடுத்து இந்த ரசத்துக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே மிளகு ஜீரகம்லாம் நுணுக்கி வச்சுருக்கணும், அதையும் இது கூட சேர்த்துட்டு அதுக்கு அடுத்து நம்ம கொஞ்சம் தேவையான தண்ணியை சேர்த்துக்கணும். நான் ஏற்கனவே புளி மட்டும் தான் கரைச்சி வச்சுருக்கேன். நான் ஒரு 4லேருந்து 5 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ரசம் வைக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைய வச்சுக்கோங்க. இப்போ ரசத்தை தாளித்து ஊற்றிடலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு 2 வரமிளகாய் சேர்த்துக்கிறேன். வரமிளகாவும் சேர்த்துட்டு நம்ம ரசத்துக்கு எல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதையும் இது கூட சேர்த்துருங்க. கடுகு வரமிளகாய் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்த ரசத்தை அது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. நிறையா சேர்த்துறாதீங்க, கசக்க ஆரம்பிச்சிடும். கொஞ்சமாகவே சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ரசத்தை கொதிக்க விடுங்க. ரசம் கொதிக்க விடுனா ஃபுல்லாக அடுப்பை வச்சுட்டு கொதிக்க விட்டுறாதீங்க. லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லைட்டாக பபுள்ஸ் வந்தாலே போதும். உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு அது கொதி வர்றதுல கொஞ்சமாக தண்ணியை ஊற்றுங்க. தண்ணியை ஊற்றிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. செம்ம சூப்பரான ரசம் ரெடி ஆயிரும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். செம்ம டேஸ்ட்டாகவும் சூப்பராகவும் ரசம் ரெடி ஆகிடுச்சு. நான் இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன சைடிஷ் பிடிக்குமோ அது மாதிரி செஞ்சு சூப்பராக சாப்பிடுங்க. ரசம் தானே செய்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு டைம் நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.